இப்போது நம்ம மத்தியில் இருக்கிற அருமை அங்கிள் எஸ்எஸ்ஏ இன்பசிங் அங்கிள் வந்து தேவ செய்தியை கொண்டு வருவாங்க. ஓகேவா? கரங்களை தட்டி வரவேற்போமா?
அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் என்ன பாருங்க, இங்கே பாருங்கம்மா சாரம். தயவு செஞ்சு இந்த செய்தியை கொஞ்சம் 10 நிமிஷம் தான், ரொம்ப நேரம் கிடையாது. யாரும் பேசாதீங்க, செய்தியை மட்டும் கேளுங்க. வார்த்தை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறோ அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். ஒருத்தர் ஒருத்தர் சின்ன பிள்ளை பேசக்கூடாது. வார்த்தையை கவனிங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. நீங்கள் அல்லேலூயா சொன்னால் எனக்கு உற்சாகம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை குருநாதப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கு, சகோதரர்களுக்கு, வாலிபர்களுக்கு எங்களுடைய சபையின் சார்பாக உங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே உங்கள் மத்தியில் வந்து இப்படியாக செய்து கொடுக்கும் கர்த்தரது கிருபைக்காக தேவனை கண்டு சொல்கிறேன். சுருக்கமான தேவனுடைய ஆலோசனை கேட்க போகிறோம். இதற்கு முன்னதாக இயேசு கிறிஸ்து என்றால் யார்? அதை வந்து ரொம்ப ராஜா வந்து ப்ரெஸ் பண்ணி சொன்னார், விக்டர் ராஜா. நீ அதை முதல்ல சொல்லிடுறாங்க, அதை சொல்லிடுறாங்க. அதனால் இயேசு கிறிஸ்து என்றால் யாருன்னு அங்கே காமெடித்தை சொல்கிறத மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து என்றால் யார், அவரை ஏன் நாங்கள் தெய்வம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனை போல மற்றவர்களை போல உலகத்தில் வரல. அவர் பிதாவா தேவனால் அனுப்பப்பட்டவர். சொல்லுங்க, பிதாவா தேவனால் இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டவர். ஏன் அனுப்பப்பட்டார்? எல்லா மனித பாவங்களை நீக்கும்படியாக, சாபங்களை நீக்கும்படியாக, வியாதிகள் உள்ள தரும்படியாக, மற்ற பிரச்சனையை மாற்றும்படியாக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார்? உலகம் கொடுக்கிற பிரகாரமா இல்லை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன்னு சொன்னார். இந்த பகுதியில் சமாதானம் இல்லாமல் பிரச்சனையோடு, வியாதியோடு, கண்ணீரோடு, வேணோடு இருக்கீங்களா? உங்களுக்கு சமாதானம் கொடுக்குமா தான் இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கார். இன்றையிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானம், விடுதலை கண்டிப்பாக உண்டு நான் விசுவாசிக்கிறேன். எல்லாம் கைத்து எல்லாம் சொல்லுவோம், எல்லாம் கைத்துடுவோம். இயேசு இருக்கிற இடத்துல சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அங்கே வியாதி கிடையாது, போராட்டம் கிடையாது, பிரச்சனை கிடையாது. இயேசு எங்கே இருக்காரோ அந்த இடத்துல எப்போதுமே சமாதானம் உண்டு. அடுத்து இயேசு கிறிஸ்து வந்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறது. இந்த பாவம் எப்படி ஆண்டவர் மன்னிக்க போறார்? இயேசு எப்படி பாவத்தை மன்னிக்கிறாரு? ஒரு மனுஷன் வாழ்ந்தா இன்னொரு மனுஷனோட பாவத்தை மன்னிக்க முடியுமா? நான் வந்து உங்கள் பாவத்தை மன்னிக்க முடியாது, இன்னொரு மனுஷன் இன்னொரு பாவத்தை மன்னிக்க முடியாது. நான் இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அவர் எப்படி மன்னிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, 33 வருடங்கள் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்தார். கடைசி 3 வருடத்தில் தேவனுடைய குமாரன் என்பதை உலகத்தை வெளிப்படுத்தும்படியாக, தேவனுடைய பிள்ளை என்பதை வெளிப்படுத்தும்படியாக அநேக அற்புதங்களை அடையாளம் செய்தார், அதிசயங்களை செய்தார், மருத்துவர்களை எழுப்பினார், வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தாரு, முடவர்களை நடக்க வைத்தார், இன்னும் எத்தனையோ அதிசயங்கள் செஞ்சார்.
அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்க மத்தியில் வந்திருக்காரு. இங்கேயும் அதே விடுதலை கொடுக்க தேவன் உள்ளுமில்ல இருக்காரு. இந்த குருநாதப்பட்ட எல்லா எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்களோ, எத்தனை பேர் நம்புறீங்களோ, விசுவாசிங்களோ, அத்தனை பேருக்கு அந்த வியாதி விடுதலை, சாபத்தை விடுதலை இந்த பகுதி முழுவதும் வரும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உலகத்தில் கடந்த நோக்கம் பாவங்களை மன்னிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். இரத்த சிந்தி மரித்தார். அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஒரு பாவமும் செய்யவில்லை. ஆனால் அவரை குற்றவாளின்னு சொல்லி நிர்மாணம் பண்ணாங்க. அவர் பாவம் செய்தார் சொல்ல மேலே பழியை சுமத்துனாங்க. குற்றம் இல்லாதவரை குற்றவாளியாக மாற்றினாங்க. பாவம் இல்லாதவரை பாவி என்று சொல்லி பலி செலுத்தினாங்க. அவர் மேலே தீர்ப்பு கூறினாங்க. அதனால அவர் அப்படி கூறப்படுற வழியிலே அந்த நாட்களில் பாவத்துக்கு தண்டனைன்னா சிலுவையில் மரணம் தான். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டான்னா ரோமர் பேரரசத்தில் சிலுவையில் அறைஞ்சு கொல்லிடுவாங்க. அதுதான் பாவத்தின் தண்டனை. அது மாதிரி இயேசு பாவம் செஞ்சுட்டாரு, இவரை சிலுவையில் அடித்து கொல்லுங்க கொல்லுங்க சொல்லி எதிரெல்லாம் பேசினான். அதே மாதிரி சிலுவையில் அடித்து அவரை கொன்னாங்க. எப்படி கொன்னாங்கன்னா சிலுவையில் அடிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து யாரும் அடிக்கல, தானாக ஒப்பு கொடுத்தார். தம்மை தாமே ஜீவபலியாக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார். நமக்காக, நம்முடைய மேல் நிமித்தமாக, நம்முடைய அக்கிரம நிமித்தமாக, நம்முடைய மீது நிமித்தமாக அவர் என்ன செய்தாரு? அடிக்கப்பட்டாரு, நொறுக்கப்பட்ட சொல்லி ஏசாயா 53 சொல்லப்பட்டிருக்குது. அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தத்தினால தான் இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் விடுதலை. பேசுகிற எனக்கு விடுதலை. நானும் ஒரு காலத்தில் பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தேன். கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தேன், கிறிஸ்துவ முறைப்படி வளர்க்கப்பட்டேன், எல்லாமே கிறிஸ்துவ ஃபேமிலி, எல்லாமே கிறிஸ்தவம் தான். நாங்கள் 3 தலைமுறை கிறிஸ்தவம் தான். ஆனாலும் இயேசு அறியாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் ஆண்டவர் ரட்சித்தார், ரத்தத்தை கழுவுனாரு, தேவப்பிள்ளையா மாற்றினாரு. இன்னைக்கு தேவன் என்னை மன்னிச்சு உங்கள் மத்தியில் நிப்பாட்டிருக்காரு. இந்த மன்னிப்பை கொடுக்கும்போது இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். எப்படி மன்னிச்சாரு? ரத்த சிந்தி மன்னிச்சார். இயேசு ரத்தம் என்ன கவனிங்கம்மா, மா பாப்பா, இயேசு ரத்தம் என்ன ரத்தம்? ஒரு ஆடு ரத்தம் மாட்டு ரத்தம் கிடையாது. இயேசு ரத்தம் மனுஷ ரத்தம் கிடையாது. ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பது அவசியமான காரியம். ரத்த சிந்தை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. யார் மனுஷ ரத்த பாவம் மன்னிக்கணும் அப்படின்னா ரத்தம் சிந்தப்படணும். அந்த ரத்தம் என்ன ரத்தமாக இருக்கணும்? பரிசுத்த ரத்தமாக இருக்கணும். ஆடு ரத்தம் மாட்டு ரத்தம் பரிசுத்த ரத்தம் கிடையாது. மனுஷ ரத்தம் பரிசுத்த ரத்தம் கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுதே பரிசுத்தமாய் பிறந்தவர். ஏன் சொல்ற கேட்குறீங்களா? எல்லா மனுஷனும் உலகத்தில் பிறந்தாருன்னா திருமணமாகி ஒரு 10 மாதத்துக்குள்ள ஒரு மனிதன் இப்படி பிறப்பார்னு ஒரு யூகம் சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பிறக்கும் சொல்லி. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 420 வருடங்களுக்கு முன்னதாக முன்னறிவிக்கப்பட்டவர். இப்படியாக ஒரு குமாரன் பிறப்பார், அவர் வந்து உங்களுக்கு ரத்த செய்து மரிப்பார், அவர் மூலமாக பார்த்து விடுதலை சொல்லி முன்குறிக்கப்பட்டு பிறந்தவர் இயேசு கிறிஸ்து. 420 இயேசு பிறப்பதற்கு 420 வருடத்துக்கு முன்னதாக பிறக்கப்பட்ட சொல்லி ஏசாயா தான் சொல்லியிருக்காரு.
ஏதாவது நடக்குமா? உங்கள் வீட்டில் குழந்தை பார்க்கணும்னா நம்ம 400 வருஷம் 400 வருஷம் இருக்கவே மாட்டோம். நம்மலாம் எத்தனையோ தலைமுறை தலைமைக்கு முன்னதாக சொல்லப்பட்டது. அவர் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனம் அப்படியே நிறைவேறி இயேசு முன் பொறிக்கப்பட்டபடியே தரிசனத்து மூலமாக அறிவிக்கப்பட்டு இயேசு உலகத்தில் பிறந்தார். பிறந்தவர் சொன்னபடியே ரத்தம் சிந்தினார். எல்லா மனிதனுடைய பாவங்களை நீக்க முடியாத ரத்தம் சிந்தினார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ரத்தத்துக்கு மட்டும்தான் பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் உண்டு. ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படும் சொன்னால் அந்த நாட்களிலே அவர் ஆலயத்தில் போய் ஆடு செலுத்துவாங்க, மாடு பலி செலுத்துவாங்க, கோழி பலி செலுத்துவாங்க, இப்படி பலி செலுத்துவாங்க. அது ரத்தத்தின் மூலமாக நான் பாவம் மன்னிக்கப்பட்டது நிச்சயம் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் அது உண்மையாக பாவத்தை மன்னிக்கலை. ஆனால் மன்னிக்கப்படணும்னா ரத்த சிந்த அவசியம் தான். அந்த ரத்தம் எப்படி எப்படி ரத்தமாகணும்? பரிசுத்த ரத்தமாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து திருமணம் ஆகாத கன்னி வயிற்றில் பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் தான் பரிசுத்தம். திருமணம் ஆகி பிறக்கிறது பரிசுத்தம் கிடையாது. நீங்க நானும் பாவத்தில் கர்ப்பத்தரிச்ச வேதம் சொல்கிறது. இங்கே எல்லாருமே பாவத்தில் கர்ப்பத்தரிச்சவங்க. நமக்குள்ளே பாவம் உண்டு. நான் பரிசுத்தம் சொல்லவே முடியாது. இயேசு கிறிஸ்து நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறக்குமே பரிசுத்தம் என்று பெயர் பெற்றவர். பரிசுத்தமாய் பிறந்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த ரத்தம் சிந்தப்படணும்னு பிதாவை தேவன் முன்குறித்தபடினாலே இயேசு உலகத்துக்கு வந்தார். புரியுதா உங்களுக்கு சொல்றது? சுருக்கமாக ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேலே சொன்ன நேரம் ஆகிடும். அப்போ தான் ராஜா அப்பா சொல்லிட்டாங்க, சுருக்குங்க சுருக்குங்க சுருக்குங்கன்னு. அதனால் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ரத்தமாக பரிசுத்தரை வந்தார். பரிசுத்த ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தத்தின் மூலமாக தான் எனக்கும் உங்களுக்கும் பாவத்தை விடுதலை. இதுதான் சுருக்கமாக சொல்லியிருக்கார் இயேசு கிறிஸ்து யாருன்னு. இந்த இயேசுவை யாரெல்லாம் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளார்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆக முடியாது. அவர்களுக்கு என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சார் சொல்லுங்க? அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க இயேசு ஏற்றுக்கணும் எனக்கு தேவ பிள்ளைகள். தேவ பிள்ளைகள் நமக்கு என்ன அதிகாரம் கேட்டீங்கன்னா, சாபத்தை பார்த்து விடுதலை. எல்லா மனுஷருக்கும் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டுங்க. நம்ம நினைச்சிருக்கோம் மரித்து அது நம்ம காட்ட முடிஞ்சு போச்சு சொல்லி. இல்லைங்க, மரணத்துக்கு பிறகு தான் இங்கே இருக்கிற வாழ்க்கை 60 வருஷம், 70 வருஷம், 80 வயது. என் நாட்கள் எவ்வளவு வயது? பலத்துக்கு மேலே 80 சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வேதம் சொல்லுது, நித்திய நித்தியமாக தேவனுடைய அரசாட்சி பண்ண போகிறோம். எப்போ? மரணத்துக்கு பிறகு. எல்லா மதமும் வந்து போதிக்குது. ஒரு மனுஷன் மரணத்துக்கு பிறகு மரணம் உண்டு உண்டு. அந்த மரணத்துக்கு பிறகு நரகம் மோட்சம் ரெண்டும் உண்டு. அவங்க உலகத்தில் வாழும் பொழுது நன்மை செஞ்சிருந்தாங்கன்னா, தேவனுக்கு பிரியம் வாழ்ந்திருந்தாங்கன்னா அவளுக்கு மோட்சம். தேவனுக்கு விருப்பம் இல்லை செஞ்சால் அவங்களுக்கு என்ன செய்யும்? நரகம். இதுதான் ஆண்டவருடைய நியமிக்கப்பட்ட காரியம். இந்த மோட்சத்துக்கு சொல்லணும்னா இயேசு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் மரணத்துக்கு பிறகு நித்திய ஜீவனை பெறணும். நீங்கள் நம்புற அந்த மோட்சத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாம் நம்ம எல்லாம் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொன்னா தேவனுக்கு மகிமைன்னு அர்த்தம்.
அதனால நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் செயல் மெசேஜ் கூட அசைய சொல்லிகிட்டே இருப்பேன் நான். அதனால் இயேசு கிறிஸ்து வந்தனால பாவத்தை விடுதலை, சாபத்தை விடுதலை, வியாதி விடுதலை, அதை தான் சர்வீக்கு தான் கடந்து வந்திருக்கோம். இந்த குருநாதன்பட்டிக்கு நான் புதுசாக இங்கே வரலைங்க. இவர் சொன்னார்ல, அடிக்கடி வருவேன். இவர் கூட நான் இங்கே ஒரு 5-6 வருஷம் முன்னாடி எத்தனையோ வாட்டி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வீடு கூட போய் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு வீடு கூட அவசரம் பண்ணியிருக்கிறேன். ஒரு முறை நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு வீட்டில் பயங்கரமான பிரச்சனை, அவங்க ஏதோ பிசாசு பண்ணி இருந்ததாக பிரச்சனை. நான் போய் ஜெபம் பண்ணால் அங்கே விடுதலை ஆச்சு. உண்மையாக சொல்கிறேன். இப்போ வரல, ஒரு 6-7 வருஷம் முன்னாடி நான் நிறையா பேர் வந்திருக்கேன். நான் திருச்சி வரும்போதெல்லாம் என்னை ஒரு குருநாதன்பட்டி அங்கங்கே அழைச்சி கூட்டு போவார். ஹவுஸ் மிஷனரி ஒவ்வொரு வீடாக போய் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஒரு சபை நடத்தலை, அவர் இன்னொரு இடத்துல இருந்தார். ஆனால் ஒவ்வொரு வீடாக போய் ஜெபம் பண்ணியிருக்கோம். இந்த குருநாதன்பட்டி எனக்கு பழக்கப்பட்ட இடம். நிறையா ட்ரிப் நான் வந்திருக்கேன், வீடு வீடாக போய் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாக்யராஜா வீட்டில் நிறைய வீடு ஜெபம் பண்ணியிருக்கோம் நாங்கள். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்காங்களா அவங்க? பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வந்து ஜெபம் பண்ணியிருக்கேன். கட்டப்பட்ட குறை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த இடத்துல எனக்கு நிரந்தரமாக ஒரு சபை ஆரம்பிக்கிறாருன்னா அது யார் திட்டம்னா தேவனுடைய திட்டம். இது மனுஷ திட்டம் அல்லவே அல்ல, தேவனுடைய திட்டம். இந்த சபையை குறித்து சுருக்கமாக ஒரு 4 மாதம் மட்டும் சொல்கிறேன். நிறையா இருக்குது, முடிஞ்சு போச்சு சபை நேரம். சுருக்கமாக 4 மட்டும் சபை மட்டும் சொல்கிறேன். ஆகாய் தீர்க்க தரிசனம் 2வது அதிகாரம். நான் கண்ணாடி வர வழியில் மிஸ் பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் அடுத்த உடனே வாசித்து உதவி பண்ணுங்கள். ஆகாய் 2:9 வசனத்தை வாசிங்கம்மா. ஆகாய் 2:9. முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை வாசிங்க, சத்தமா வாசிங்க.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரியதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்லுகிறார். அங்கே என்ன இருக்கும்? அங்கே என்ன காலு?
இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று.
போதும் போதும். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை எப்படி இருக்குமா? பெரிதாக இருக்கும். அங்கே என்ன இருக்கும்? சமாதானத்தை கட்டளையிடுகிறார். இதுக்கு முன்னாடி இங்க எத்தனை பேர் வந்து ஜெபம் இருக்கலாம், நடந்திருக்கலாம், ஜெபம் நடந்துக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆரம்பிக்கிற இந்த ஆலயத்தில் என்ன இருக்குது? தேவனுடைய மகிமை தங்கி இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய மகிமை இங்கே தங்கி இருக்கும். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இங்கே ஜெபம் நடத்தும் பொழுது அவர் வரான்னு நினைக்காதீங்க, தேவதூதர் கூட வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கூட செய்தியில தேவனுடைய வார்த்தை இருக்கு, தேவனுடைய வல்லமை இருக்கு, தேவனுடைய கிருபை இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்ததுனால என்ன வந்ததுன்னா கிருபை வெளிந்தது, கிருபை வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்ததுனால அன்பு வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்ததுனால சமாதானம் வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்ததுனால தரித்திரர்கள் ஐஸ்வர்யம் மாறினாங்க. அது இன்னைக்கு இனிமே நடக்கும். இனிமே வர வெள்ளிக்கிழமை வந்து அதுமாதிரி இனிமே நடக்கும் இதுங்கெல்லாம். அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்காரு, இந்த இடத்துல சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. தேவனுடைய திட்டம் எதுவுமே நடக்காதுங்க.
இவர் நினச்சிருந்தாங்கன்னா எப்போ ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் இவ்வளோ வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு 10-15 வருஷம் வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு தான் ஆண்டு திட்டம் வச்சிருக்காரு. அவர் நோக்கம் விட்டு தேவன், நம்முடைய தேவன் நோக்கத்தின் தேவன், அவர் திட்டத்தின் தேவன். அதை நிறைய பேர் கலந்து வந்துருக்காரு. அக்கா இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்ததுனால சமாதான சந்தோஷம் எல்லாம் வந்துச்சு. அந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை என்ன செய்யுமா? பெரிதாக இருக்கும். இங்கே என்ன செய்வார்? சமாதானத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா. தேவனுடைய வீட்டில் என்ன இருக்குன்றதை வசனத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருந்தேன். சங்கீதம் 84:4 சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய வீட்டில் வாசமாயிருப்பவர்கள் பாக்கியவான்கள். இந்த வீட்டில் யார் வந்து வெள்ளிக்கிழமை ஜெபத்தில் கலந்து கொள்றீங்களோ, யார் ஜெபத்தில் கலந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுறீங்களோ, நீங்கள் யாரு? பாக்கியவான். பாக்கியவான் என்ன அர்த்தம்? பாக்கியவான் என்ன அர்த்தம் சொல்லுங்க. பாக்கியவான் என்ன சொல்லுங்க. பாக்கியவான் யாரு? பேறு பெற்றவர்கள், சாக்கியத்தை பெற்றவர்கள், தேவனுடைய அருமையை பெற்றவர்கள், அருள் பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அவங்க இல்லாதவங்களாம் தரித்திரவான்கள். அப்போ இயேசு யார்கிட்ட இருக்கோ நீங்களே யாரு? பாக்கியவான்கள். தேவனுடைய அவங்க யாரா பாக்கியவான்? எப்படி இருப்பாங்க? எங்க இருப்பாங்க பாக்கியவான்கள்? தேவனுடைய வீட்டில், சங்கீதம் 84:4 சொல்லப்பட்ட தேவனுடைய வீட்டில் வாசமாக இருக்கிறவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வீட்டில் வாசம் பண்றது வேற, வந்து போறது வேற. வந்து போறவங்கன்னா வழிபோக்கர்கள் வருவாங்க, இப்படி தலை காட்டி போயிடுவாங்க. ஆனால் வாசம் இருக்கிறவர் தங்கி தாபத்து இருப்பாங்க, சபைக்குள்ளே தங்கி இருப்பாங்க, நிரந்தரமாக இருப்பாங்க. அவங்க தான் வாசம் பண்ணுறவங்க. இந்த இதை பற்றி நிறைய சொல்லிட்டு போகலாம். வாசமாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அடுத்து 84:5 என்ன சொல்லப்பட்டு வாசிமா.
உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
தேவனை துதிப்பவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் 84:5 சொல்லப்பட்டு தேவனை துதிப்பவர்கள். தேவன் வீட்டில் வந்து சும்மா இருக்கக்கூடாது, வாயில இருந்து கத்தனை செய்யணும், துதிக்கணும். இப்போ வந்து ஜெபம் நடத்தினால ஒரு சகோதரி அவங்க என்ன சொன்னாங்க? சோத்திரம் பண்ணுங்க, சோத்திரம் பண்ணுங்க. எதுக்கு சொன்னாங்க? அநேக சோத்திரத்தினால என்ன செய்யுமா? கிருபைகள் பெருகும். 2 பேர் 3 பேர் நீங்கள் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ண சோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அங்கே என்ன செய்யுமா? கிருபை பெருகிட்டே இருக்கும், கிருபை வளர்ந்துட்டே இருக்கும். இந்த கிருபைக்காக தான் நம்ம சோத்திரம் பண்ணுறோம். ஏதோ சாதாரணமாக, ஏதோ பாரம்பரியமாகவோ இல்லை சடங்காசமாக இல்லைங்க. கிருபை பெருகணும். அந்த கிருபை வந்துச்சுன்னா உங்களுக்குள்ள எல்லா காரியங்களும் மாறும், நிலைமை மாறும், சூழ்நிலை மாறும், பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். எல்லாற்றுக்கும் காரணம் கிருபை. கிருபை. இந்த கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வல்லமையை பெற்று தேவனுக்கு சாட்சியாக ஜீவிக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து 84:6 வாசிங்க.
அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து.
போதும். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடப்பார்கள். இது என்னடா அது, இவ்வளோ நேரம் கிருபைனாரு, சந்தோஷம் தான், சமாதானம், எப்போது அழுகை சொல்கிறாரு, பள்ளத்தை சொல்கிறாங்க சொல்லி நினைக்கிறீங்களா? எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் மட்டும் கிடையாதுங்க. வாழ்க்கை என்பது நிரந்தரமான போராட்டம் எல்லாம் கலந்து வரும். அழுகையின் பள்ளத்தாக்குன்னு சொன்னால் போராட்டங்கள், பிரச்சனைகள் குடும்பத்தை வரும், வராமல் இருக்காது. எப்போதுமே சந்தோஷம், எப்போதுமே மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி நினைக்காதுங்க. குடும்பத்தில் போராட்டம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, குறைவுகள் உண்டு, விளைவுகள் உண்டு. ஒரு மனுஷனுக்கு வியாதி இல்லாத மனுஷனை உலகத்தை யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எல்லாமே உண்டு. ஆனால் அங்கே என்ன இருக்குதான், போராட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் என்ன செய்வார்? அங்கே தேவனுடைய சமூகத்தில் அமரும் பொழுது அந்த போராட்டங்களை கர்த்தர் மாற்றி, அதுதான் அழுகையின் பள்ளத்தாக்கை மாற்றுகிறவன் தேவன். போராட்டம் வரும் என்ன செய்யணும்னா மனுஷனை நாடி ஓடக்கூடாது. அதான் முக்கியமான காரியம். போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது, அழுகக்கூடிய சூழ்நிலை, துக்கமான சூழ்நிலை வரும் பொழுது மனுஷனை நாடி போகாதீங்க. எந்த மனுஷனையும் பார்க்காதீங்க. ஆண்டவர் சமூகத்தை போய் முழங்கால் போட்டு, ஏசப்பா இந்த காரியம் எனக்கு வந்திருக்கு, இதை மேற்கொள்ள என்னால் முடியல, இதை மேற்கொள்ள எனக்கு பலன் தாங்க சொல்லி கேளுங்க. கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். போராட்டங்களை மாற்றுவார், அழுகையை மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக இன்றையிலிருந்து நீங்கள் அதை செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 84:10 வாசிங்க தான் கடைசி முடிச்சிடுறேன். சங்கீதம் 84:10.
1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது.
1000 நாள் நீங்கள் எங்கே சுற்றினாலும் போனாலும் வந்தாலும் தேவ சமூகத்தில் வந்து நிற்கிற ஒரே நாள் நல்லது. ஒரு நிமிஷம் தேவ சமூகத்தில் நின்று பாருங்க, அது ஒரு நன்மையாக இருக்கும். எவ்வளோ எங்கெங்கேயோ சுற்றிட்டாங்க. எனக்கு என்கிட்ட நிறைய பேர் பழகுவாங்க. நான் ரயில்வேல 33 வருஷம் வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவன். நிறைய அனுபவம் எனக்கு உண்டு. தான் சொல்லுவாங்க, இங்கே போனோங்க, அங்கே போனாங்க, அப்போ போனாங்க, இது பண்ணாங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணிட்டு போனாங்க, ஒன்றும் நடக்கலைங்க. நான் சிரிச்சுட்டே சொல்லுவேன், நீ எங்கேயும் பண்ண வேண்டாயா, இருக்கிறத கண்ண மூடி ஜெபம் பண்ணியா, உன் பிரச்சனை மாறி சொல்லு. அது மாதிரி மாறணும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து ஏதோ உங்களை மாற்றுன்றதுக்காக சொல்ல வரல, உண்மையாக சொல்கிறாரு. நீ இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு உன் அரைக்கதையை பூட்டி கொண்டு தேவ நோக்கி பார்த்து, ஏசப்பா என்னை மன்னியும், என் பாவங்களை மாற்றும், என் பிரச்சனையை மாற்றும், சமாதானத்தை தார் சொல்லி கேளுங்க. இயேசு உருவுகளை வந்து நிற்பாரு. அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாத எட்டாத பெரிய காரியம் சொல்லி எரேமியா 33:3 சொல்றாரு. அவன் எனக்கு கூப்பிடுவான், மருளத்தை அள்ள செய்வேன், ஆபத்து அவனுக்கு தப்பித்தானே கனப்படுத்த சொல்றாரு. கூப்பிடுறவங்களை கனப்படுத்துவாரு, கூப்பிடுறவங்களை ரசிக்கிறாரு, கூப்பிடுறவங்களை விடுதலையாக்குறாரு, கூப்பிடுற கட்டளை இருப்பாரு, கூப்பிடுற சமாதானம் தருவாரு. அதை சொல்லிட்டே போகலாம். கூப்பிட்டு பாருங்க, கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, ஆலயத்தின் வாசப்படியில காத்திருப்பதே வாஞ்சிக்கிறேன். ஆலயத்தின் வாசப்படியிலிருந்து காத்திருக்கணும். எவ்வளவுதான் உங்களுக்கு உயர்வு இருந்தாலும், எவ்வளவுதான் சம்பளம் இருந்தாலும், வசதி வாழ்க்கை இருந்தாலும், வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் வைக்கிறாங்க. நீங்கள் போய் ஆலய சமூகத்தின்னு காத்திருக்கணும். காத்திருக்கணும் என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஆலயத்துக்கு போகிறது வேற, காத்திருக்கிறது வேற. இதோடு முடிச்சிடறேன் நான். ஆலயத்துக்கு போகிறது வேற, காத்திருப்பது வேற. நல்லா புரிஞ்சுக்கணும் கிறிஸ்தவங்க, அது விசுவாசிகள் புரிஞ்சுக்கணும். 8 மணிக்கு ஆராதனை, எத்தனை மணிக்கு வரீங்க?
சொல்லுங்க. 7:45க்கு உள்ள வந்து அமர்ந்து சோத்தம் பண்ணி அதான் காத்திருக்க அனுபவம். புரியுதா? அல்லேலூயா. கொஞ்சம் அல்லேலூயா சொல்லுங்களேன். 8 மணிக்கு சபை ஆராதிக்கணும், 7:45 சபைக்குள்ள வந்து முழங்கால பண்ணிக்கிட்டு சோத்திரம் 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 ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அதுதான் என்ன அர்த்தம்? காத்திருக்கிற அனுபவம். தேவ சமூகத்தில் காத்திருக்கவர்களை கர்த்தர் ஒரு நாள் விட கைவிட்டதே கிடையாது. நீ சோத்திரம் பண்ணும்போது யார் வந்து பார்க்கறாத? ஏசப்பா அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காரு. இவன் என் சமூகத்தை வந்து நின்று முன்னாடியே வந்து என்னை கனப்படுத்திட்டான், அவர் உனக்கு முன்னாடி கனப்படுத்துவார். நீ ஆண்டவருக்காக ஒரு அடி எடுத்து வச்சுன்னா ஆண்டவர் உனக்கு என்ன செய்வார்? 10 அடி எடுத்து வைப்பார். அவர் அதான் எதிர்பார்க்க, ஒரு அடி எடுத்து வைங்கப்பா ஆண்டவருக்காக. என்ன கவனிங்க, ஒரு அடி எடுத்து வைக்கணும் ஆண்டவருக்காக, 10 அடி ஆண்டவர் தருவார், நடத்துவார் உங்களை. இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம், இதோட போதும், நான் முடிச்சுக்கிறேன். ஆகவே தேவனுடைய வீட்டில் வாசமாக இருப்பவர்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய வாசமாக இருப்பவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்கள். தேவனுடைய வாசமாக இருப்பவர்கள் கிருபை பெற்றுக்கொள்வாங்க. சாபத்தை பாவத்தை வெளியே பெற்றுக்கொள்வார்கள். தெய்வீக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.